ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து பொங்கல் அப்போ எடுத்தது. இது வந்து நாங்கள் தீபாவளி செலிப்ரேட் பண்ணுற அளவுக்கு பொங்கல் வந்து ஓரளவுக்கு பண்ணுவோம் தான். ஆனால் இந்த வருஷம் வந்து ஒன்றும் பெருசாக அந்தளவுக்கு இல்லை. வீட்டிலே வந்து ஒரு ஒம்பது பத்து மணி இருக்கும். அந்த டைமில் பொங்கல் வச்சு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு வந்து கிளம்பிட்டோம். காலையில் டிஃபன் வந்து இட்லியும் தக்காளி சட்னி தேங்காய் சட்னி இது ரெண்டு தான் பண்ணியிருந்தேன்னா, வீட்டில் சாமி கும்பிட்டு பொங்கல்லாம் வந்து ரெடி பண்ணி சாப்பிட்டுட்டு அப்புறம் வந்து அப்படியே கோயிலுக்கு வந்து போயிட்டு வரலாம். போன வருஷம் அந்த வாராகி அம்மன் கோயிலுக்கு போனது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு வருஷம் அந்த கோயிலுக்கே வந்து போகலை. எங்கள் வீட்டுக்கார் பிள்ளைங்களாம் வந்து அடிக்கடி லீவ் இருக்கும்போது அவங்கெல்லாம் போய்க்குவாங்க. நான் வந்து போய் ஒரு வருஷக்கிட்ட ஆகிட்டு, சரி இன்றைக்கி அந்த கோயிலுக்கு போயிட்டு வரலாம். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம போயிட்டு வர்றதுக்கு எப்படியும் ஒரு ரெண்டு மணி நேரம் கிட்ட ஆகும். அதனால் லஞ்சு வந்து வந்ததும் அவசர அவசரமாக தான் செய்கிற மாதிரி இருக்கும். சரின்ட்டு வடை செய்யலாம் அப்படின்ட்டு வடை பருப்பு ஊற வச்சுட்டு அரிசி புளி இதெல்லாம் வந்து ஊற வச்சுட்டு வந்ததும் சமைச்சு சாப்பிட்ற மாதிரி இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக. பாப்பாவோட இந்த போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸு பார்த்திங்கன்னா கிஷோருக்கு தீபாவளிக்கு வாங்கினது. வாங்கும்போதே அப்படி தான் நினச்சேன், அவனுக்கு சேரலைன்னா பாப்பாவுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு ரொம்ப டிஷர்ட் வந்து நல்லா பிடிச்சிருந்துச்சா, சரி பாப்பாவும் போட்டுக்கலாம் அவளுக்கும் நல்லா தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் எடுத்தேன். தீபாவளி முடிஞ்சு ரெண்டு மாதம் கூட ஆகலை, அது அவனுக்கு பத்தலை. சரின்ட்டு பாப்பாவுக்கு போட்டு விட்றோன்னே அவளுக்கு ரொம்ப சந்தோஷமாக போச்சு. அண்ணன் இன்றைக்கி போட்டிருக்க டிஷர்ட்டும் சின்னதானோன்னு எனக்கே கொடுத்துரு அப்படின்னா என் பையன் எது கேட்டாலும் கொடுத்துருவான். அந்த பிள்ளை மனசு வந்து இத்தினோண்டு ஒரு எரேசர் கூட கேட்டாலும் கொடுக்காது. உங்கள் வீட்டு குட்டீஸில் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
சும்மா வாட்டமா இருக்கிறே.
வாட்டர் பாக்கெட்டு மூஞ்சி.
கருமல போல இருக்கிறேன் நீ பாஞ்சி, நான் மனசு உசுப்புறியே. நீ மீன போல ஆஞ்சி, நீ மீன போல ஆஞ்சி, நீ மீன போல ஆஞ்சி, நீ மீன போல ஆஞ்சி, நீ மீன போல ஆஞ்சி. ஆ.
நான் இந்த டாப்பு மீஷோவில் எடுத்தேன்னா சரி நியூ இயருக்கு போடலாம் அப்படின்ட்டு தான் வந்து எடுத்தேன். ஆனால் அன்றைக்கி வந்து பிள்ளைங்கள்லாம் மாலை போட்டிருந்தாங்களா, அப்போது சாரீ கட்டிட்டு கோயிலுக்கு போனதுனால அதோடய வந்து இருந்தாச்சு. சரி பொங்கலுக்கு வந்து இது யூஸ் பண்ணியாச்சு. இந்த மாதிரி வந்து நம்ம ஒயிட் மிக்ஸ் ஆகிறது அதெல்லாம் வந்து ஒரு லெக்கின்ஸும் ஒரு ஷால் இருந்தால் போதும். பிளாக் கலர் ஒயிட் கலர் இதை வச்சு எத்தனை டாப்புக்கு நல்லா மேட்ச் பண்ணிக்கலாம். நான் அந்த மாதிரி தான் பண்ணுவேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு சூடாக ஒரு டீயை போட்டு குடிச்சிட்டு அப்படியே வந்து வண்டியில் ஜாலியாக கிளம்பியாச்சு. அங்கே வண்டியில் வந்து ஃபோ போனாலே ஃபோன் எடுத்துருவோமா, ஃபோன் எடுத்தாலே முன்னாடி வந்து கமெண்ட்ஸ் வர ஆரம்பிச்சிடும். நானும் என் பையனும் சிரிச்சுக்கிட்டு ஜாலியாக வந்து பேசிட்டு அப்படியே வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருப்போமா. அவங்க அப்பா வந்து வீடியோ எடுக்கிறதுல ஆமாடா உங்கள் அம்மா பெரிய அம்பானியாக போகிறான்னு ஏதாவது சொல்லி கமெண்ட் பண்ணிட்டு வருவாங்களா. நாங்கள் போகிற பக்கமெல்லாம் வந்து எங்கள் வீட்டை சுற்றியுமே மழை தான். இங்கேயே கோயில்கிட்டே வந்து நல்லா மழையாக இருந்துச்சு. கிளைமேட்டும் சூப்பராக இருந்துச்சு. கொஞ்சம் காலையில் வந்து இங்கே நல்லா மழை தான். வெளியில் பொங்கல் வச்சவங்களாம் பாவம் எப்படி வச்சாங்கன்னு தெரியல. அப்புறம் அப்படியே வாராகி அம்மன் கோவிலுக்கு வந்தாச்சு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ச சாமி சிலையெல்லாம் வந்து பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். சாமி கும்பிட பிடிக்காதவங்களுக்கே வந்து பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி சிலைகள்லாம். கோயிலுக்கு வந்துட்டு நான் போன டைம் வந்திருந்தப்போ இந்த விநாயகர் சிலையெல்லாம் வந்து வைக்கல, இப்போ தான் வந்து வச்சுருக்காங்க.
நாங்கள் போ போன டைம் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக போயிட்டோம், காலையிலே போயிட்டு வந்துட்டோமா. இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக பூஜைக்கு தான் போயிருந்தோம். ஒரு பன்னெண்டு மணிக்கு போனோம். வரும்போது வீட்டுக்கு வரும்போது ரெண்டு மணிக்கிட்ட ஆகிட்டு. அதுக்கப்புறம் அவசர அவசரமாக ஒரு சாம்பாரை வச்சு பருப்பு வடையை போட்டு அதுக்கப்புறம் ஒரு அவியல் மட்டும் பண்ணி அப்பளம் பொரித்து சூடாக சாப்பிட்டாச்சு. அவ்வளோதான், எங்களுக்கு பொங்கல் முடிஞ்சு போச்சு. சாயங்காலத்துக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா அமரன் படம் போட்டிருந்தான்னா அதை பார்த்துட்டு அப்படியே வந்து படுத்துட்டு பொங்கல் பொழுது போயிருச்சு. கிராமத்து சைடெலாம் வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் நல்லா சூப்பராக செலிப்ரேட் பண்ணுவாங்க. தீபாவளி அந்த அளவுக்கு வந்து பெருசாக வந்து தெரியாது. சிட்டி சைடுனால் நிறைய பட்டாசு வெடிக்கிறத பார்க்கலாம். ஆனால் பொங்கல் வந்து அந்தளவுக்கு வந்து பெருசாக தெரியல. எல்லோரும் அவங்கவுங்க வீட்டில் பொங்கல் வச்சுட்டு இந்த மாதிரி கோயிலுக்கு போயிட்டு அப்படி தான் வந்து முடிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த சிலை வந்து பார்க்குறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இது போன டைம் வந்து நான் இப்போ ஏன்னா இது ரொம்ப வருஷமாக இருக்குதுன்னு தான் என் கிஷோர் சொன்னான். போன டைம் என் கண்ணுக்கு வந்து தென்படலை. இந்த தடவை வந்துட்டு போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு இங்கே நிறைய மாடு குதிரை இதெல்லாம் வளர்க்குறாங்களா, அதெல்லாம் போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிருந்தோம். பாப்பா கிட்ட வந்து பாப்பா இதை தான் வந்து குதிரை வாலை தான் போனி டெயில் சொல்கிறாங்க, அவள் அடிக்கடி அதை தான் போட சொல்லுவாள். அவளுக்கெல்லாம் சொல்லிட்டு காமிச்சிட்டு சிரிச்சுக்கிட்டு கிடந்தோம். அதுக்கப்புறம் சரி வீட்டை பார்த்து போவோம், நீங்களாம் போய் ஜாலியாக ஹாயாக உட்காந்துக்குவீங்க, நான் தானே போய் சாப்பாடு செய்யணும் அப்படின்ட்டு அவங்களுக்கு வர்றதுக்கு மனசே இல்லை. சரி இன்னொரு நாள் அம்மா கண்டிப்பாக கூப்பிட்டு வரேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையும் இழுத்துட்டு வந்துட்டேன். அங்கே இருந்துட்டு கிஷோருக்கா அவங்க அப்பா ஃபோன் எடுத்துகிட்டு வளைச்சி வளைச்சி மாடு கோழி குதிரைன்ட்டு எல்லாத்தையும் ஃபோட்டோ எடுத்துகிட்டு கிடக்கான். கொஞ்ச நேரம் அவங்க அப்பா வந்து அந்த மா குதிரைக்கிட்ட போய் வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்தாங்களா, பாப்பாவும் நானும் போனோடனே அது தெரிச்சு ஓடி போச்சு. அதை அவங்க ரெண்டு பேரும் பார்த்த உடனே பயந்து ஓடிருச்சு அப்படின்ட்டு நானும் சரி பக்கத்தில் போய் நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்னு பார்த்தா இந்த பிள்ளையா பயந்து ஓடுது. நாங்களும் கிட்ட கிட்ட நெருங்கி போனால் அது அது வாங்க நீங்களா நானான்னு பாப்போன்ட்டு நின்றுட்டு இருந்துச்சா. சரின்ட்டு இந்த பிள்ளை பயந்துச்சு. ஒரே இத்தனோண்டு ஒரு ஃபோட்டோ மட்டும் ரெண்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்படியே வீட்டை பார்த்து வந்துட்டோம். கிளைமேட் வந்து இன்னும் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிற மாதிரி இருக்குது, வண்டி ஓட்டிகிட்டு வர முடியாது அப்படின்ட்டாங்களா. அதனால சரி வீட்டுக்கு போகலாம் அப்படின்ட்டு கோயிலில் வந்து ஒரு சாமி ஃபோட்டோ மட்டும் வாங்கிட்டு அப்படியே வந்து வீட்டுக்கு வந்து கிளம்பியாச்சு. பிள்ளைங்களுக்கு ஐஸ்கிரீம்லாம் வாங்கி கொடுத்துட்டு வந்துட்டு எனக்கு இந்த உளுந்த வடை சூப்பராக வரும், பருப்பு வடை வந்து இந்த பொங்கலப்பம் மட்டும் தான் செய்வேன்னா. மாவு வந்து கொஞ்சம் நிறையா தான் அரைச்சி வச்சு ஒரு பத்து வடை போல் சுட்டுட்டு அப்புறம் அப்பளம் பொரிச்சிட்டு அவியல் வச்சு சாம்பார் வச்சு சாப்பாடு வச்சுட்டு சாப்பிட்டாச்சு. நிறைய பேர் பொங்கலுக்கு நிறைய செஞ்சுருப்பீங்க, நான் இவ்வளோ தான் செஞ்சேன். இப்படி தான் எங்களோட பொங்கல் போச்சு. நாளைக்கு இன்னொரு விலாகில் பார்க்கலாம். டாட்டா பாய்.